ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு வரும். இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இந்த கண்ணுக்கு தெரியாத சக்திகள் ஏன் ராத்திரியில் மட்டும் வருதுன்னு உனக்கு தெரியுமா என்று அபிமன்யு கேட்க, ஏன் என்று ஆர்வமானான் வருண். அபிமன்யு வருணிற்கு பதிலளித்தான். ஏன்னா ராத்திரி நேரத்துல தான் தீய ஆன்மாக்கள் சுதந்திரமா வெளியே சுத்த முடியும். இருளில் இருந்து தான் தீய ஆன்மாக்களுக்கு எல்லா சக்திகளும் கிடைக்குது. மனுஷங்க இருளை பார்த்து பயப்படுறாங்க. அந்த பயம்தான் பேய்களோட பலம். மனுஷனோட பயம்தான் தீய ஆன்மாக்களை சக்தி வாய்ந்ததா ஆக்குது. இதை அபிமன்யு சொன்னவுடன் சட்டென அவர்களுக்கு மத்தியில் தோன்றிய கருப்பு நிழல் உருவம் அவர்கள் கையில் வைத்திருந்த மெழுகுவர்த்தியின் வெளிச்சத்தை உஃப் என ஊதி அணைத்தது. அரண்டு போன இருவரும் பயந்தார்கள். மயான அமைதி இருட்டில் வேர்த்து கொட்டியது இருவருக்கும். பின் நிதானமாக அவர்களுக்குள் தைரியத்தை வரவழைத்து கொண்டு மறுபடியும் மெழுகுவர்த்தியை ஏற்றினார்கள். மெழுகுவர்த்தி தானாக அணைந்ததா இல்ல தீய சக்திகள் அணைத்தனவா என குழம்பினர். அதன் பின் பதட்டத்துடன் தங்களது உரையாடலை தொடர்ந்தார்கள். அபிமன்யு வருணிடம், நம்மளை சுத்தி பேய்களும் ஆவிகளும் நம்ம கூடவே இருந்தாலும் ராத்திரியில மட்டும்தான் அதுங்களை உணர முடியும். இந்த உலகம் உறங்குற நேரம் உலகத்தோட வளிமண்டலமா மாறி இருக்கும். அது பேய்களுக்கு உகந்ததா இருக்கும் என்றான். நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன் அபி, அதிகாலையில 3 மணிக்கு தான் பேய்களோட சக்தி அதிகமா இருக்குமாமே. ஆமா வருண், நான் உனக்கு விளக்கி சொல்றேன், கவனமா கேளு. கயா லெசாம் தன் மூலன் வேதாத் வர்த்தமயவே சே என்று அபிமன்யு சமஸ்கிருதத்தில் இருந்து ஏதோ சொல்ல, வருண் அவனை எரிச்சலுடன் பார்த்து, டேய், பேயை விட நீ பண்றதெல்லாம் பார்த்தாதாண்டா எனக்கு பயமாயிருக்கு. இப்ப எதுக்குடா ஏதோ புரியாத பாஷையெல்லாம் பேசுற? எதை சொல்றதா இருந்தாலும் தமிழ்ல சொல்லுடா என்றான். வெயிட் பண்றா, நான் உனக்கு எல்லாத்தையும் விவரமா சொல்றேன். வேதத்தின்படி ஒரு நாளைக்கு நாம 30 முகூர்த்தங்களை கடக்கிறோம். அதுல பிரம்ம முகூர்த்தத்தை பத்தி நம்ம பரவலா கேள்விப்பட்டிருப்போம். பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4 மணிக்கு தொடங்குது. இந்த நேரத்துல தியானம், பிரார்த்தனை, படிப்பு இந்த 3 விஷயத்தை பண்ணா நல்ல பலன் கிடைக்கும். வாழ்க்கையில வெற்றி பெற பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து நமக்கு வேண்டிய காரியங்களை பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆமா, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அதெல்லாம் உண்மையா? உண்மைதான். நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் சும்மா ஒன்றும் சொல்லி கொடுத்துட்டு போகல. இதுல அவ்வளோ விஷயம், நல்ல விஷயங்களும் இருக்கிற மாதிரி கெட்ட விஷயங்களும் இருக்கு. கெட்ட விஷயங்களா? அது என்னது என்று ஆர்வமாக கேட்டான் வருண். பிரம்ம முகூர்த்தத்துல நல்ல காரியத்தை தொடங்குறது எப்படி நல்ல பலனை தருமோ அதே மாதிரி கெட்ட காரியங்களை பண்றதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு.
பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வரக்கூடிய விஸ்வ முகூர்த்தம்னு ஒன்று இருக்கு. அந்த டைம்ல தான் சூனியக்காரர்கள் தங்களோட கெட்ட செயல்களை தொடங்குறாங்க. அதிகாலை 3 மணிக்கு தீய சக்திகள் பிரபஞ்சத்தை ஆக்கிரமிச்சிரும். அந்த நேரத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்க முயற்சி செய்வாங்க. பல விசேஷ பூஜைகள், ரகசியமான சாதனாக்கள், மாந்திரீகம் இதெல்லாம் பண்றதுக்கு இதுதான் சரியான நேரம். வருண் அபிமன்யு சொல்வதை மிகுந்த அமைதியுடன் கேட்டுக்கொண்டே இருந்தான். அபிமன்யு தொடர்ந்தான். அதிகாலை 3 மணிக்கு தான் பேய் பிசாசு போன்ற தீய சக்திகள் முழு ஆற்றலோட இருக்கும். அந்த நேரம்தான் இறக்கும் நேரம்னு சொல்லுவாங்க. உனக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரியுமா? ம், தெரியும் என்றான் வருண். கிறிஸ்தவ நம்பிக்கையின்படி இயேசு கிறிஸ்து மதியம் 3 மணிக்கு சிலுவையில் அறையப்பட்டாரு. கடவுளுக்கு முன்னால் பலவீனமாக இருந்த சாத்தான்கள் அவர் மரணம் அடைஞ்சு சரியா 12 மணி நேரத்துக்கு அப்புறம் பல மடங்கு பலத்தோட வெளியே வர ஆரம்பிச்சது. சிலுவையை தலைகீழா பிடிச்சி வர சிம்பிள்ல ஆன்டி கிறிஸ்டுன்னு சொல்லுவாங்க. அதுதான் சாத்தானோட சிம்பிள் கூட. வருண் கண் கொட்டாமல் அபிமன்யு சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தான். அபிமன்யு ஆழ்ந்த மூச்சை எடுத்த பின் தொடர்ந்தான். இதிலிருந்து என்ன தெரியுது? கடவுளும் பேய்களும் ஒரே நாணயத்தோட இரண்டு பக்கங்கள். நைட்டு தூங்கும்போது நமக்கு திடீர்னு வியர்க்க ஆரம்பிக்கும். இதயம் வேகமாக துடிக்கும். கால் கைகள் அசைக்க முடியாத அளவுக்கு உறையும். இதெல்லாமே கெட்ட சக்திகளோட நாம தொடர்புல இருக்கும்போது நடக்குது என்று விளக்கமளித்தான். 3 மணியில இவ்வளோ விஷயம் இருக்காடா என்று வருண் ஆச்சரியமாக கேட்க, ஆமா, அதிகாலை 3 மணிக்கு மாரடைப்பு காரணமா பெரும்பாலான மக்கள் இறக்குறாங்கன்னு நான் சொல்லல, அறிக்கையே சொல்லுது என்றான் அபிமன்யு. நீ என்ன சொல்ல வர? இதுக்கெல்லாம் பின்னால ஒரு அறிவியல் காரணமே இருக்கா என்று வருண் கேட்க, அபிமன்யு சட்டென திரும்பி பார்க்க ஒரு அறையில் பொருத்திய லேசர் கிரைட்டில் பச்சை லைட் எரிவதை கண்டான். அந்த அறை 666 யட்சினியின் அறை. அபிமன்யு அந்த அறையை சுட்டிக்காட்டி தடுமாறியபடி, மச்சான், அங்க லைட் எரியுது பாத்தியா? இப்போ அந்த இடத்துல ஒரு பேய் இருக்கு என்றான். வருணும் அபிமன்யுவும் பச்சை விளக்கு தானாகவே இயங்குவதை கண்டனர். அறை எண் 666க்கு அருகில் லேசர் லைட் பிரகாசமாக எரிந்தது. ஆனால் திடீரென அது அணைந்தது. வருண் பதட்டத்தில் உரத்த குரலில், டே அபி, அந்த லைட் ஏண்டா தானாவே அணைஞ்சிடுச்சு என்று கேட்டான். வருணின் கேள்விக்கு பதிலளிப்பதற்கு முன்பே அபிமன்யு மற்றொரு அறையில் பொருத்தியிருந்த டிவைஸில் பச்சை லைட் எரிவதை கண்டான். சிறிது நேரம் கழித்து வினோதமான சத்தங்கள் கேட்கத் தொடங்கியது. அந்த சத்தத்திற்கு பயந்து அவர்கள் மெல்ல நகர ஆரம்பித்தார்கள். லேசர் லைட் மாறி மாறி வெவ்வேறு இடத்தில் பொருத்தப்பட்ட டிவைஸ்களில் விட்டு விட்டு எரிந்தது. வருண் அந்த லேசர் ஒளியை பார்த்து, மச்சான், அந்த லைட் நம்மளை ஃபாலோ பண்ற மாதிரி இருக்குடா என்றான். அபிமன்யு அந்த ஒளியை பார்த்து, லைட் நம்மளை ஃபாலோ பண்ணலடா, யட்சினி தான் நம்மளை நெருங்கி வந்துட்டு இருக்கா என்று கூறினான். வருண் மிரண்டு போனான். மறுபுறம் சோபனா காயத்ரியின் கையை பிடித்து எங்கோ அழைத்து சென்று கொண்டிருக்கிறாள். இருவரும் கருப்பு நிற ஆடைகளை அணிந்திருந்தனர். சோபனா ஒரு கருப்பு சேலையும் மற்றும் காயத்ரி ஒரு கருப்பு கவுனும் அணிந்திருந்தாள். தந்திரம் மந்திரம் யந்திரம் என்ற சூனிய மந்திரங்கள் நிறைந்த புத்தகத்தை சோபனா கையில் வைத்திருந்தாள். யாரிடமும் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்கிற கவனத்துடன் இருவரும் மிக கவனமாக ஒவ்வொரு அடியையும் நிதானமாக எடுத்து வைத்து சென்றனர். காயத்ரி பொறுமை இழந்து, அம்மா, இந்த இடத்துக்கு எதுக்குமா கூட்டிட்டு போற என்று கேட்டாள். சோபனா அவளிடம், வாயை மூடுடி, அமைதியா என் பின்னால வா என்றாள். அவளுடைய பேச்சை கேட்டு காயத்ரி தன் தாயை பின்தொடர்ந்தாள். சிறிது நேரம் கழித்து சோபனா காயத்ரியை ஒரு பாதாள அறைக்கு அழைத்து வந்தாள். அந்த அறை இருளில் மூழ்கியிருந்தது. அங்கிருந்த அனைத்து பொருட்களும் தளவாடங்களும் சிதறி கிடந்தன. பல வருடங்களாக யாரும் அறைக்குள் நுழையாதது போல் தோன்றியது. கதவை திறக்கக்கூட முதலில் கொஞ்சம் கடினமாக தான் அவர்களுக்கு இருந்தது. அம்மா, இந்த ரூம் என்னம்மா இவ்வளோ தூசியா இருக்கு? இப்படி ஒரு பேஸ்மெண்ட் ரூம் இருக்கிறது எனக்கு எப்படி தெரியாம போச்சு? இது யாரோடது ரூம் என்று கேட்கும் போதே காயத்ரி இருமினாள். இந்த பேஸ்மெண்டில் இருக்கிற ரூமை இங்கே இருக்கிற யாரும் பயன்படுத்துறது கிடையாது. அதனால தான் அதை சூனியம் செய்யறதுக்கு பயன்படுத்த நினைச்சேன். என்னோட சூனிய வித்தைக்கான பயிற்சிகளை நடத்த இந்த ரூம் ரொம்ப வசதியா இருக்கும்னு தோணுச்சு. முன்னாடி நானும் இந்த இடத்த பார்க்கல. ஆனா ஒரு நாள் நைட்டு திடீர்னு கனவு கண்டேன். அதுல தான் இந்த பாதாள அறை இங்கே இருக்கிறத பார்த்தேன் என்றாள் சோபனா. ஓஹோ, அப்ப இந்த இடத்த உன் கனவுல தான் நீ கண்டுபிடிச்சியா என்று ஆச்சரியமாக கேட்டாள். ஆமா காயத்ரி, சூனியம் செய்யறதுல நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் இருக்கு. இதை சொல்லி சோபனா கதவை திறந்து, தயவு செஞ்சு கொஞ்சம் கவனமாக இரு என்று கூறி மாடிப்படி கீழே நடந்தாள். சரிம்மா. படிகள் முடிவடைந்தவுடன் தன்னை சுற்றியுள்ள விஷயங்களை பார்க்க சோபனா தனது டார்ச் லைட்டை இயக்கினாள். டார்ச் லைட்டின் உதவியுடன் பாதாள அறைக்குள் வைக்கப்பட்டுள்ள பழைய பழங்கால இடங்களை அவள் கவனிக்கிறாள். பூஜை சாமான்கள், முட்டுக்கள், விலங்குகள், எலும்புகள், கடிகாரங்கள் மற்றும் பல விஷயங்கள் அங்கு இருந்தன.
காயத்ரி முழு அறையையும் சுற்றி பார்த்து, அம்மா, இந்த ரூம்ல சூனியத்துக்கு தேவையான நிறைய பொருட்கள் இருக்கே, இதெல்லாம் நான் யூஸ் பண்ற பொருட்கள் கிடையாது என்றாள் சோபனா. என்னம்மா சொல்ற? அப்ப இதெல்லாம் யாருது என்று அதிர்ச்சியுடன் கேட்டாள் காயத்ரி. பாதாள அறையை பத்தி எனக்கு தெரிய வந்தப்போ இந்த பொருட்கள் எல்லாம் ஏற்கனவே இங்க இருந்துச்சு. இங்க இருக்கிறதெல்லாம் ஒரு அகோரிக்கு சொந்தமானது. அகோரியா? ஆமா ஆமா, அகோரி தான். அந்த அகோரி யாருன்னு நீங்க கண்டுபிடிக்க முயற்சிக்கலையா என்றாள் காயத்ரி. சோபனா கொஞ்சம் கடுப்பாக, உனக்கு என்ன பைத்தியமா? அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? என் சூனிய வித்தைய ப்ராக்டிஸ் பண்ண எனக்கு ஒரு இடம் தேவைப்பட்டுச்சு. நான் ஆசைப்பட்டது அவ்வளவுதான். இந்த பேஸ்மெண்ட்டை பத்தி இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளு. சொல்லுமா. சூனியம் தொடர்பான எல்லா பொருட்களும் இந்த ரூம்ல இருக்கு. சில விஷயங்கள் வெளியில கிடைக்காது. ஆனா இந்த ரூம்ல எல்லாமே இருக்கு. ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா விளைவு ரொம்ப மோசமா இருக்கும். அதனால இதையெல்லாம் நீ பயன்படுத்துறதுக்கு முன்னாடி கவனமா இருக்கணும். வா, என் முன்னால வந்து அமைதியா உட்காரு என்று அழைத்தாள் சோபனா. மிகவும் பவ்யத்துடனும் பயத்துடனும் காயத்ரி வந்து சோபனாவின் அருகில் வந்து அமர்ந்தாள். அவர்களுக்கு முன்னால் ஒரு நட்சத்திரம் போன்ற உருவம் இருந்தது. அதில் ஏற்கனவே மெழுகுவர்த்திகள் எரிந்து கொண்டிருந்தன. சோபனா தன் அருகில் வைக்கப்பட்டிருந்த தந்திரம் மந்திரம் எந்திரம் என்கிற சூனிய புத்தகத்தை திறந்தாள். சோபனா காயத்ரியை பார்த்து மெதுவாக சொன்னாள், பாரு, இன்னைக்கு இன்னையில இருந்து உன்னோட சூனிய சகாப்தம் தொடங்குது. இனிமேதான் நீ ஒரு முழு சூனியக்காரியா மாறப்போற. இது ஒரு ஒன் வே ரூட் காயத்ரி. நீ அந்த வாழ்க்கையில ஒரு தடவை நுழைஞ்சிட்டா உனக்கு தப்பிக்க வழியே கிடையாது என்றாள். காயத்ரி நடுங்கினாள். என்னம்மா சொல்ற என்று பயத்துடன் கேட்டாள். ஆமா, கடவுளை வழிபட பல வழிகள் இருக்கிற மாதிரி சூனியம் செய்யவும் கூட பல வழிகள் இருக்கு. இருந்தாலும் சூனியத்துல பயிற்சி எடுத்துக்க நீ உன்னோட உடலிலிருந்து எதையாவது தியாகம் செய்யணும். அதாவது சூனியத்தை கத்துக்கணும்னா நினைக்கிறவங்க அவங்களோட கைவிரல், கால்விரல், காதுன்னு எதையாவது ஒன்ன இழந்தே ஆகணும் என்றாள் சோபனா. பீதியடைந்த காயத்ரி, என்னது, விரலை தியாகம் செய்யணுமா? இதெல்லாம் நீ முன்னாடி சொல்லவே இல்லையே என்று கேட்டாள். ஆமா காயத்ரி, நான் சூனியத்தை கத்துக்கிறதுக்கு என்னோட கால் கட்ட விரல் நகத்தை தியாகம் பண்ணேன். நான் என் பங்கை செஞ்சிட்டேன். இப்போ உன்னோட முறை என்றாள் சோபனா. தனது பிடுங்கப்பட்ட நகம் இல்லாத கட்டை விரலை சோபனா காட்ட அதை பார்த்த காயத்ரி அலறியடித்து அறையை விட்டு வெளியே செல்ல முயற்சித்தாள். சோபனா அவளை தடுத்து, இல்லம்மா, என்னால் இதை செய்ய முடியாது, எனக்கு வலிக்கும், ப்ளீஸ்மா என்னை விட்டுடு, நான் போயிடுறேன் என்று காயத்ரி கெஞ்சினாள். வலி இருக்க தாண்டி செய்யும், ஆனால் நீ ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு வலியை தாங்கிறது தான். இன்னைக்கு இந்த வலியை உன்னால் தாங்கிக்க முடிஞ்சா உன்னோட சரித்திரத்தை நீயே நினைச்ச மாதிரி உன்னால உருவாக்கிக்க முடியும் என்று ஊக்கமூட்டினாள் சோபனா. சோபனாவின் வார்த்தைகள் காயத்ரியின் உள்ளத்தில் பதிந்திருப்பதாக தோன்றியது. காயத்ரி தன்னைத்தானே கேள்வி கேட்க ஆரம்பித்தாள். நம்ம இதை செய்யலாமா வேண்டாமா? வருண் மாமா எனக்கு வேணும் என்று குழம்பினாள். அவள் ஆழ்ந்த யோசனையில் மூழ்கியிருப்பதை பார்த்த சோபனா, ஏய் என்னடி கவனத்தை எங்க வச்சிருக்க? நமக்கு அதிக நேரம் இல்லை. நம்ம அதிகாலை 3 மணிக்கு சூனியத்தை ஆரம்பிக்கணும். இதை பண்ண உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையா? நீ பண்றியா? வருண் உனக்கு வேணுமா வேண்டாமா என்று கேட்க காயத்ரி ஆழ்ந்த மூச்சை எடுத்து சோபனாவிடம், அம்மா நான் தயாரா இருக்கேன் என்று பதிலளித்தாள். சோபனா மகிழ்ச்சி அடைந்தாள். அதன்பின் காயத்ரியின் கட்டை விரலை தன் மடியில் வைத்து ஏதோ மந்திரங்களை முணுமுணுக்க ஆரம்பித்தாள். இவ்வளவு பயங்கரமான காட்சியை அனுபவிக்கவோ அல்லது பார்க்கவோ காயத்ரிக்கு தைரியமில்லை. அவள் பயத்தில் கண்களை மூடிக்கொண்டாள். சோபனா தன் மகளின் கால் கட்டை விரலை பிடித்து தொடர்ந்து முணுமுணுத்து கொண்டிருந்தாள். பிறகு அவளுடைய முழு வலிமையை கொடுத்து நச்சென காயத்ரியின் கட்டை விரலில் இருந்த நகத்தை வெடுக்கென பிடுங்கினாள். வலியில் அலறினாள் காயத்ரி. ஆ! காயத்ரி அலறும் சத்தம் அறை முழுவதும் எதிரொலித்தது. அது ஒரு பாதாள அறை என்பதால் அவளின் அலறல் சத்தம் யாருக்கும் கேட்கவில்லை. காயத்ரியின் கட்டை விரலில் ரத்தம் அதிகமாக வழிந்தது. அவள் வலியால் தொடர்ந்து துடித்து கொண்டிருந்தாள். சோபனா நகத்தை காயத்ரியிடம் கொடுத்து, அழாத காயத்ரி, இனிமேதான் நீ ஒரு சூனியக்காரிய மாறப்போற, அதை மறந்துடாத. இதோ இந்த நகத்தை உன்கிட்ட வச்சுக்கோ என்று சோபனா கொடுத்தாள். இல்லம்மா, அதை நீ ஏன் உன்கிட்ட பத்திரமா வச்சுக்கோ என்றாள் காயத்ரி. முட்டாள்தனமா பேசாத, ஒரு பொருளுக்கு சொந்தக்காரங்க தான் அந்த பொருளை வச்சுக்கணும். இந்த நகத்திலிருந்து தான் உனக்கு எல்லா சக்திகளும் கிடைக்கும். இதுதான் உன்னோட மிகப்பெரிய பலவீனம் கூட. இந்த நகத்தை யாருக்கும் தெரியாம மறைச்சி வச்சிருக்கிற வரைக்கும் உன்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா இந்த நகத்தை பத்தி யாருக்காவது தெரிஞ்சிட்டா அப்புறம் ஆபத்து உனக்கு தான் என்று விளக்கமளித்தாள் சோபனா. காயத்ரி விரைவாக அவளிடமிருந்து நகத்தை வாங்கி, சரிம்மா, நான் இதை மற்றவங்க கண்ணு படாம பத்திரமா வச்சுக்கிறேன் என்று கூறினாள். சோபனா ஆழ்ந்த மூச்சை எடுத்து மெல்லிய புன்னகையுடன், காயத்ரி, இனிமேதான் உண்மையான விளையாட்டே ஆரம்பிக்க போகுது. 3 மணி ஆயிடுச்சு. நம்மளோட சூனிய சக்தி என்னன்னு இந்த உலகத்துக்கு காட்டுவோம் என்று கர்வமாக கூறினாள். இங்கே கல்லறை பங்களாவில் லேசர் லைட்டுகள் மூலம் வருணும் அபிமன்யுவும் யட்சினியை நெருங்கி கொண்டிருந்தனர். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.